இயக்குனர் மந்த்ரா வீரபாண்டியன் இயக்கத்தில் ஜி எஸ் சினிமா இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மதிமாறன். இதில் வெங்கட் செங்குட்டுவன், இவானா மற்றும் பலர் நடித்துள்ளனர். மதிமாறன் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பொதுவாக என்கிட்ட நிறைய பேர், நான் சினிமாவுக்கு வந்து இருபது வருடத்துக்கு மேலே ஆச்சு, நிறைய சான்ஸ் கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணா நடிக்கணும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு சான்ஸ் கேட்பாங்க. தம்பி எந்த ஊரில் இருக்கேன்னு கேட்டால் வேலூரில் இருக்கேன், திண்டிவனத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி தம்பி, நல்லதாக வாய்ப்பு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு வாரம் அல்லது பத்து நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணா எனக்கு சான்ஸ் ரெடியா, நான் புறப்பட்டு வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்பேற்பட்ட, அதாவது ஊர்ல இருந்தே சான்ஸ் கிடைச்சாதான் வருவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் ஒருத்தர் ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். அவர் குடும்பத்தோட யூஎஸில் அட்லாண்டாவில் செட்டில் ஆகிட்டார். அங்கே தான் குடும்பம் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு சின்ன கேரக்டர் ஓரமாக நின்று ஒரு ரெண்டு டைலாக் பேசுகிற கேரக்டர் நடிச்சா கிடைச்சா கூட அங்கேருந்து ஒரு ஃப்ளைட் பிடிச்சி ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து ஓடி வந்துடுவார் இங்கே. அப்படி எத்தனையோ படத்தில் நடிக்கிறதுக்காக இங்கே அவர் வந்து ஓடி வந்திருக்காரு. ஃப்ளைட் பிடிச்சி பறந்து இன்னைக்கு வேற பறந்துட்டே இருக்காரு. அவர் வேற யாருமே இல்லை, அவர் தான் நீங்கள் முதல்ல இந்த மேடையில் பார்த்த நவீன் சீதாராமன் நடிகர். இந்த ஜிஎஸ் பிரதரில் அவர் தான் வந்து மூத்தவர். அந்த ஜிஎஸ் பிரதரில் அவர் மூத்தவர். ஸோ அவர் நீங்கள் உங்களுக்கு தெரியும், பிளாக் பேந்தர் ஒன் டூவில் கேஸ்டிங் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. சாட்விக் போர்ட்மேன் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, டாம் குரூஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஹாலிவுட் படங்கள்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சூரக்குடி டூ கோலிவுட்டுங்கிறது சென்னை, ஹாலிவுட் அவர் ஹாலிவுட்டில் இப்போவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நடிச்சிட்டு இருக்காரு அவர் நிறைய பெரிய பெரிய ஆட்கள் கூட. இன்னொருத்தர், அவருக்கு என்ன மாதிரியே ரொம்ப கவிதை எழுத வரும், நல்லா வந்து சூப்பராக கவிதை எழுத வரும். கல்லூரி நாட்கள்லேயே வந்து காலேஜில் அவர் வந்து கவிஞராக வந்து சக நண்பர்கள் தோழிகள் மத்தியில் அறியப்பட்டவர். அவருக்கு பாடலாசிரியர் ஆகணும்னு ஆசை. ஆனால் அவர் சென்னை ஹைகோர்ட்டில் லாயராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த படம் அவர் இந்த படத்திற்கு முன்னாடியே ரெண்டு மூணு நாலஞ்சு படங்களில் பாடல் எழுதிட்டார். இந்த படத்தில் வந்து கார்த்திக் ராஜா அவர்களை சீனானுடைய மைந்தன் கார்த்திக் ராஜா அவர்களை சரி இந்த படத்தில் பாட்டு எழுதியிருக்கார். முதல்ல நீங்கள் பார்த்த அந்த குடும்ப பாட்டு அவர் எழுதினது தான். அவர் பேர் வந்து பாலா சீதாராமன். அவர் இந்த ஜிஎஸ் பிரதர்ஸில் அவர் நடுவில் இருக்கக்கூடியவர். ஸோ இந்த ஜிஎஸ் பிரதர்ஸ் வந்து திருப்பதி பிரதர்ஸ் மாதிரி, சூர்யா பிரதர்ஸ் மாதிரி, இங்கே இருக்கிற கார்த்திக் ராஜா அண்ட் யுவன் சங்கர் ராஜா, ராஜா பிரதர்ஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்து சினிமாவில் வரணும். அதுக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் எல்லாரும் ஆதரவளித்து அவங்கள பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும். அதுதான் இந்த மேடையில் நான் வந்து இந்த அறிமுக விழாவில் இந்த வரவேற்புகளை சொல்ல நினச்சது. மேடையில் இருக்கும் திரைக்கலைஞர்கள் எல்லாருடைய பேரையும் என்னால் பெரியவர்கள் பேரை சொல்ல முடியல, எல்லாரையும் தெரியும். முருகானந்த அண்ணா, சுரேஷ் கமாட்சி அண்ணா, கார்த்திக் ராஜா சார், ரா ராஜன் சார் அண்டு ஞானகரவேல் நண்பர் சக பாடலாசிரியர் எஸ் ஆர் பிரபாகரன் சார், எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ஜிஎஸ் பிரதர்ஸுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது கூடவே இந்த படத்தை பாப்பின் ஸ்டூடியோஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்களும் சினிமாவோடு நேரடியாக தொடர்புடைய ஒரு குடும்பம் தான். அவங்களும் சினிமா பின்னணியிலேருந்து இதே மாதிரி சினிமா காதலோட இந்த படத்தை வெளியிடுறாங்க. பாப்பின் ஸ்டூடியோஸ் நண்பர்கள் அனைவரையும் குடும்பத்தினர் அனைவரையும் நான் மீண்டும் வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி.